Welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் பதியம் பண்ண சாமந்தி செடியில் நிறைய மொட்டுக்கள் வர்றதுக்கு நம்ம எந்த எரு போட்டால் நல்லா இதே போல் நிறைய மொட்டுக்கள் வரும்ன்ட்டு பற்றி நம்ம பார்க்க போகிறோம்.
பாருங்கள், சாமந்தி செடியில் எவ்வளோ மொட்டு வந்திருக்கு. இது சின்ன பாட்டில் தான் இருக்குது. பாருங்கள், சின்ன பாட்டில் தான் இருக்குது, ரொம்ப குட்டி சைஸில் தான் இருக்குது. இவ்வளோ சைஸ் தான் இருக்கும், நம்ம விரல் சைஸ்க்கு தான் ஹைட்டு. அதுலேயே எவ்வளோ மொட்டு வந்திருக்கு பாருங்கள். நம்ம வாங்கினா கூட நம்ம இது போல் நிறைய மொட்டு வச்சு பூவெல்லாம் பூத்துருக்கோம் பாருங்கள். அது போல் தான் இப்போ நம்ம தொட்டிலேயே நிறைய மொட்டு போட்டிருக்கு. நம்ம பதியம் பண்ண செடி தான் இது. எவ்வளோ மொட்டு வந்திருக்கு பாருங்கள். இது போல் மொட்டு வைக்கணும்னா என்ன எரு கொடுக்கணும் அப்படின்னா பாருங்கள், இந்த செடி பாருங்கள், சாமந்தி செடி. ஏன்னா சொல்லி காமிச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ இந்த செடியில் கூட நிறைய மொட்டு வந்துருச்சு பாருங்க. இந்த செடி நான் நட்டு 3 தொட்டி வச்சு நான் நட்டு காமிச்சிருப்பேன். அந்த டைம் வச்ச செடி தான் இது. ஏற்கனவே வச்சுருந்தேன். இந்த பாட் வந்து நான் 2 தொட்டிக்கு மேலே வச்சுருக்கிறேன். 3 தொட்டிலையும் இறங்கும் வேறு, அதாவது 2 தொட்டி கீழே வச்சுருக்கேன், 2 தொட்டிலையும் இறங்கணுன்ட்டு இது போல் வச்சுருக்கிறேன். நம்ம எந்த எரு கொடுத்துருக்குறோம் இந்த பிளான்ட்டுக்கெல்லாம்னா, வாழைப்பழம் தோல் நல்லா மிக்சி கப்பில் அரைச்சிட்டு சாயில்குள்ளே கலந்து விட்டுருங்க. அதே போல் வெங்காயம் தோல் வந்து லிக்விட் ஃபெர்டிலைசராக ரெடி பண்ணி செடி கொடுத்தணும். மழை இல்லாத சமயத்துலலாம் கொடுக்கலாம். சப்போஸ் மழை வருது எப்படி கொடுக்கறதுன்னா, நீங்கள் அந்த பாட்டு வந்து மழை விழாத இடத்துல வச்சுக்கிட்டு இந்த எருவெல்லாம் கொடுக்கணும். கூடவே கம்போஸ்ட் இருந்தால் போடுங்க. அப்படி இல்லைன்னா வெஜிடபிள் வேஸ்ட்டு, வாழைப்பழம் தோல், வெங்காயம் தோல் இதெல்லாம் தண்ணியில் ஊற வச்சுட்டு நீங்கள் சாயிலுக்குள்ளே ஊற்றணும். இல்லைன்னா மிக்சி கப்பில் அப்படியே காய்கறி வேஸ்ட்டு, வாழைப்பழம் தோல், வெங்காயம் தோல் இதெல்லாம் நீங்கள் வந்து மிக்சி கப்பில் அரைச்சிட்டு கூட கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் விழுதெடுத்து சாயிலுக்குள்ளே கலந்து விட்டுடலாம். அப்போவும் சாமந்தி செடியில் நிறைய மொட்டு வைக்கும் இது போல் பாருங்கள். இது வந்து ரெயின் லில்லி எல்லோ கலர் பூத்துச்சு. எல்லோ கலர் கூட நிறைய பூக்கும். நிறைய சீடு கூட நான் எடுத்துருக்கிறேன் எல்லோ கலரில். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். ஒயிட்டு கூட பூத்திருக்கு, நான் காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம வந்து இது போல் வந்து பிளான்ட் வைக்கிறோம். அது பக்கத்தில் கூட ரெயின் லில்லி எல்லாம் வச்சிங்கன்னா பக்கத்தில் பார்க்கறதுக்கும் நம்மளுக்கு தோட்டம் அழகாக இருக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.